வணக்கம் மக்களே, நாம புரோட்டீன் அப்படின்னு சொன்னாலே ஜிம்முக்கு போறவங்களையும் பாடி பில்டர்ஸையும் தான் நினைப்போம். ஆனா சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த புரோட்டீன் ரொம்ப அவசியம்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு வீடியோல புரோட்டீன் அப்படின்னா என்ன, அது ஏன் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை, அதை சாப்பிடலன்னா என்ன ஆபத்து வரும்னு தெளிவா பார்க்க போறோம். ஒரு வீட்டை கட்டுறதுக்கு செங்கல் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் நம்ம உடம்ப கட்டமைக்க புரோட்டீன் ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புங்கிற வீட்டை கட்டுறதுக்கான மூலப்பொருள் இதுதான். நம்ம தசை, தோல், எலும்பு, ஏன் நம்ம முடி வளர்றதுக்கு கூட இதுதான் காரணம். அறிவியல் படி பார்த்தா இது அமினோ அமிலங்கள்னு சொல்லுவாங்க. இதுல சிலதை நம்ம உடம்பால உருவாக்க முடியும். ஆனா 9 முக்கியமான அமினோ அமிலங்களை நம்ம சாப்பாட்டு மூலமா மட்டும்தான் எடுத்துக்க முடியும். இது வெறும் தசை வளர்ச்சிக்காக மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல வேலை செய்யற ஒரு முக்கியமான வேலையாள் இதுதான். நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டை ஜீரணிக்க வைக்கிற என்சைம்களை இதுதான் உருவாக்குது. ரத்தத்துல ஆக்சிஜனை எடுத்துட்டு போற ஹீமோகுளோபினை உருவாக்குறதும் இதுதான். அதைவிட முக்கியமா நம்ம உடம்புக்குள்ள நோய் வராம தடுக்கிற எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறதே இந்த புரோட்டீன் தான். இது இல்லைன்னா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி மொத்தமா படுத்துடும். சரி, இதை சரியா எடுத்துக்கலன்னா என்ன நடக்கும்னு பார்ப்போம். புரோட்டீன் கிடைக்கலன்னா நம்ம உடம்பு உயிர் வாழ்றதுக்காக நம்ம தசைகளையே கரைக்க ஆரம்பிச்சிடும். இதோட ஆரம்ப அறிகுறிகள் ரொம்ப சாதாரணமா இருக்கும். முடி கொட்டும், நகம் உடைஞ்சு போகும், எப்ப பார்த்தாலும் டயர்டாவே இருக்கும். இதுவே ரொம்ப மோசமான நிலைமைக்கு போனா குவாஷியோர்கர் அப்படின்னு சொல்ற நோய் வந்து வயிறும் காலும் வீங்கி போயிடும். உங்களுக்கு அடிக்கடி பசிக்குது இல்ல, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுதுன்னா உங்களுக்கு புரோட்டீன் குறைபாடு இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி சரி பண்றதுன்னு பார்ப்போம். இதுக்கு காசு கொடுத்து பவுடர் எல்லாம் வாங்க தேவையில்லை. அசைவம் சாப்பிடுறவங்களா இருந்தா முட்டை, சிக்கன், மீன் இதெல்லாம் சிறந்த உணவு. சைவம் சாப்பிடுறவங்களுக்கு பன்னீர், பருப்பு வகைகள், கொண்டை கடலை, சோயா சங்க்ஸ் இதெல்லாமே சூப்பரான சாய்ஸ். ஒரு சராசரி மனுஷனுக்கு அவங்க உடல் எடைக்கு ஏத்த மாதிரி ஒரு கிலோவுக்கு 0.8 கிராம்ல இருந்து 1 கிராம் வரைக்கும் புரோட்டீன் தேவைப்படும். உதாரணத்துக்கு நீங்க 60 கிலோ இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 60 கிராம் புரோட்டீன் தேவைப்படும்.